ஸோ அகரம் ஃபவுண்டேஷன் ஈவெண்ட்டுக்கு வந்திருந்தோம். We are very happy to welcome actor Sivakumar sir. அவர் கூட இந்த கான்வர்சேஷனில் நான் இருந்து பேசுகிறதே எனக்கு ஒரு மிக்க மகிழ்ச்சியாக இருக்குது. So I'm very happy to welcome to this program. So அவர்கிட்ட ஒரு சில விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஹலோ சார், வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா.
உங்களை இந்த ஈவெண்ட்டில் உங்கள் கூட பேசுகிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
எனக்கு சந்தோஷம்தாம்மா.
Thank you sir. So நிறைய விஷயங்கள் உங்களோடது, நிறைய ஈவெண்ட்ஸில் நாங்கள் உங்களை பார்த்துருக்கோம், நிறைய விஷயங்கள் பேசியிருக்கிறீங்க, அது ரொம்ப ட்ரூலி ஸ்பெஷலாக இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த அகரம் பற்றி கேட்டோம் அப்படின்னா, நிறைய பேட்டிகளில் நீங்கள் சொன்ன ஒரு விஷயம், உங்களோட லைஃப் ஸ்டைல் நீங்கள் எடுத்து பேசியிருந்தீங்க. லைக் வந்து எனக்கு நிறைய கிடைக்காத வாய்ப்புகள் வந்து இப்போ வந்து பல குழந்தைகளுக்கு உங்கள் குழந்தைகள் மூலமாக அது கிடைக்க கிடைச்சிட்ருக்கு. ஸோ அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
அகரம் ஃபவுண்டேஷனுக்கு முன்னாடி துவக்கப்பட்ட அறக்கட்டளை வந்து சிவகுமார் கல்வி அறக்கட்டளை. அது தாய்னா அகரம் வந்து குழந்த மாதிரி தான். அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்பதில் என்னுடைய நூறாவது படம் வெளியான நேரத்தில் எம்ஜிஆர் அவர்கள் வந்து முதலமைச்சராக இருந்தார். அவரை வச்சு இருபத்தாறு மே மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்பதில் ஏவிஎம் ஸ்டுடியோவில் துவக்கப்பட்டது சிவகுமார் கல்வி அறக்கட்டளை. அந்த அறக்கட்டளை துவக்கும்போது the great Surya வந்து நாலு வயசு பையன், கார்த்தி வந்து ரெண்டு வயசு பையன். அந்த படங்களையே அவங்க அம்மா தூக்கிட்டு இருப்பாங்க. அந்த சிவகுமார் கல்வி அறக்கட்டளை துவக்கும்போது நூறாவது படத்துக்கு எனக்கு சம்பளம் வந்து இருபத்தையாயிரம் ரூபா, இருபத்தஞ்சி லட்சம் இல்லை, இருபத்தாயிரம் ரூபா. அது அப்படியே பேங்க்கில் போட்டு அதுக்கு வர இன்ட்ரெஸ்ட் வந்து அந்த காலத்தில் ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா வந்தது. முதல் பரிசு ஆயிரம், ரெண்டாவது எழுநூற்றம்பது, மூணாவது பரிசு ஐநூறுன்னு பிரித்து பரிசு கொடுக்க ஆரம்பித்தோம். இருபத்தி ஐந்தாவது வருஷம் நானே என் சுய சம்பாத்தியத்தில் இருபத்தி ஐந்தாவது ஆண்டு அது ஐம்பதாயிரம் ரூபா ஆக்கிட்டு அதுக்கப்புறம் நான் அடிக்கிற நிறுத்திருந்தாங்க. அப்போ தான் அகரம் ஃபவுண்டேஷன் ஸ்டார்ட் பண்ணாங்க. எப்போது சிவகுமார் கல்வி கட்டளை அறுபத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு ஆகும்போது அகரம் ஃபவுண்டேஷன் துவக்கப்பட்ட போது இதை அப்படியே அவங்கள்ட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டேன். அப்புறம் தாய் எட்டு அடினா புள்ள பதினாறு அடிங்கிற மாதிரி அவங்க விரிவுபடுத்திட்டாங்க. நான் கொடுத்தது வந்து தமிழ்நாட்டில் ஸ்டேட் ஃபஸ்ட்டு மெரிட் ஸ்டூடெண்ட்ஸ். அது பிராமணன் பாயாக இருக்கலாம், நான் பிராமணன் பாயாக இருக்கலாம், அந்த யார் டாப் வரோ அந்த டாப்பரை ஒன் டூ த்ரீ தான் கொடுத்தோம். இவங்க என்ன பண்ணாங்கன்னா அதை அப்படி பார்க்கக்கூடாது, ஒரு மலை அடிவாரத்தில் ஒரு பையன் இருக்கிறான், அவங்க த பரம்பரையாக நாலு பரம்பரையாக பள்ளிக்கூடத்துக்கே போயிருக்க மாட்டாங்க. மலையிலேருந்து கீழே ஒரு எட்டு ஏழு மைல் வந்து அதுக்கப்புறம் நடந்து போய் ஒரு பள்ளிக்கூடத்தில் படிச்சுட்டு நைட்டில் போக லேட் ஆச்சுன்னா காரடி கீழே வந்துடணும்னு சொல்லிட்டு த தெருவெல்லாம் படுத்து போய் படிச்சிருக்கான். அந்த பையன் படிப்பு தான் பாஸ்கூலில் படிக்கிற பையன் ஈக்குவல் ஆகாது இல்லையா? அதனால் அந்த மாதிரி படிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாத ஏழ்மையான சூழ்நிலையில் பிறந்த குழந்தைகளுக்கு அவங்க பாங்க மெரிட்டே பார்த்து நம்ம கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, தமிழ்நாடு தழுவி இந்த பிறவியிலேயே படிக்கிறதுக்கே வாய்ப்பு இல்லாத குழந்தை, இந்த பிறவியில் அவங்க குழந்தைங்க படிக்க முடியாது, அந்த மாதிரி குழந்தைகளை தேடி தேடி தத்தெடுத்து அதுதான் அகரம் வந்து படிக்க வச்சுட்ருக்கு. இந்த கல்வி அறக்கட்டளை கூட சிவகுமார் கல்வி அறக்கட்டளைக்கு அந்த மாதிரி மாணவர்கள் தான் அவங்க செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க. நான் வந்து இந்த அகரம் வந்து அமௌண்ட்டு கூட்டலாமான்னு கேட்டாங்க. நான் வந்து இருபத்தி ஐம்பதாயிரம் ரூபா நிறுத்திட்டேன். சூர்யா வந்து அதை மேலே கொண்டு போனோம்னு நான் சொன்னேன், கூடாது, உங்கள் காலகட்டத்துக்கு அப்புறம் இப்போ நீங்கள் ஹீரோவாக இருக்கிறீங்க, உங்களால் வந்து அஞ்சு லட்சமாக பத்து லட்சமாக கொடுக்கலாம். நாளைக்கு உங்கள் குழந்தைக்கு பெருசாகும் போது எங்கள் அப்பா அம்மா வசதியாக இருந்தாங்க, அவங்க பத்து லட்சம் ரூபா அஃபோர்ட் பண்ணாங்க, கொடுக்க முடியலன்ட்டு இந்த சிவகுமார் கல்வி அறக்கட்டளை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. இல்லை, இது வந்து நாலு தலைமுறைக்கு சிவகுமார் கல்வி அறக்கட்டளை நூறாவது ஆண்டு விழா அப்படிங்கிறது என் காலத்துக்கு அப்புறம் கொண்டாடவங்களுக்காகவே தகுதியான அமௌண்ட் மட்டும் கொடுத்தா போதும். இப்போ இந்த ஆண்டு கொடுக்கும்போது அஞ்சே முக்கால் லட்சம் ரூபா. இது வந்து இலங்கை தமிழர் குழந்தைகளுக்கு உள்பட அவங்க கொடுக்குறாங்க. இப்படித்தான் இந்த அகரம் ஃபவுண்டேஷன் வளர்ந்துருக்கு.
Very pretty sir. ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, எல்லா ஈவெண்ட்ஸ்லேயும் உங்களோட ட்ரீம்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் கரெக்டாக சாட்டிஸ்ஃபைடாக பண்ணிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். லைக் கம்பன் பற்றி நீங்கள் பேசின விஷயங்களாக இருக்கட்டும், இல்லை குரல் நூறு அந்த ஈவெண்ட்டில் நீங்கள் பேசின விஷயங்களாக இருக்கட்டும், எல்லாத்துமே வந்து ரொம்ப தனித்துவமாக இருந்தது. ஸோ நெக்ஸ்ட்டு உங்களோட அந்த ட்ரீம் ப்ராஜெக்ட் அப்படின்னா அது என்னவா இருக்கும்?
அம்மா, நான் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் நான் பெரிய ஆள் கிடையாதும்மா. நீங்கள் பெருசாக நினச்சா அது உங்கள் தப்பு, புரியுது உங்களுக்கு? நான் ரொம்ப சாதாரண ஆள். நான் வந்து எட்டாம் கிளாஸ் ஒன்பதாம் கிளாஸாக படிக்கும்போது இந்த மாதிரி கூட படிக்கிற பசங்க நான் வகுப்பில் எழுந்து நின்று பேச ஆரம்பிச்சுலாம் பெரியோர்களே தாய்மொழி எனக்கு கையால் நடுக்கம் வந்துடும். பக்கத்தில் உட்காந்துட்டு இருந்தால் எழுந்தோடனே பெரியோர் தாய்மொழி பேசுகிறாங்கன்னா நடுக்கம் வந்துடும். அப்படிப்பட்ட ஆள். அதுக்கப்புறம் துறை மாதிரி ஓவியனாக ஏழு ஆண்டு முடிச்சுட்டு திரைப்படத்துறைக்கு வந்து மேஜர் சுந்தரராஜன் கூட சேர்ந்து இந்தியா பூரா போய் நான் ஆயிரம் ட்ராமா போட்டிருக்கேன். ரஃபாக ஆயிரம்னு எக்ஸாக்ட் ஆயிரம் இல்லை, தொள்ளாயிரத்தி வச்சோம். ஆயிரம் ட்ராமா இந்தியா பூரா எல்லா ஊருக்குள்ளேயும் போய் நாடகம் போட்டேன். இப்போ நாடகம் போடும்போது மேடை கூச்சம் உங்களுக்கு போயிடும். அப்புறம் நாற்பது ஆண்டுகள் நடித்தேன், சின்ன திரை நடித்தேன், பெரிய திரை நடித்தேன். அப்புறம் வந்து போர் அடிச்சு போச்சு. நீ எழுதி கொடுக்குற டைலாக், இவர் எழுதி கொடுக்குற டைலாக் இல்லையா, எவனும் எழுதி கொடுக்குறது ஏன் பேசிகிட்டு இருக்கணும்னு சொல்லிட்டு அப்புறம் நானாக முடிவு பண்ணி ரெண்டாயிரத்தி அஞ்சு நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி அஞ்சு ஜனவரி பத்தொம்பதாம் தேதி இனிமேல் மேக்கப் போடுவதில்லை அப்படின்னு நான் முடிவு பண்ணேன். மேக்கப் போடுற முடிவு பண்ணிவிட்டு இனிமேல் ஃப்ரீ தான் தரலாம் அப்படின்னு முடிவு பண்ணும்போது திடீர்னு ஈரோடு புத்தக திருவிழா அந்த ஆண்டு தான் துவக்குறாங்க, ரெண்டாயிரத்தி அஞ்சில் துவக்குறாங்க. அவங்க வந்து சார் ஈரோடு புத்தக திருவிழா நீங்கள் பேசணுமா? ஐயோ அட்ரஸ் மாதிரி வந்துட்டியா, நான் பேச்சாளன் கிடையாது நடிகை. இல்லை இல்லை உங்களுக்குள்ளே ஒரு பேச்சாளன் ஒழிஞ்சிட்டு இருக்கிறான், காமெடி பண்ணாங்க. இல்லை சார் ஒழிஞ்சிட்ருக்கான், நீங்கள் இப்போ இல்லை நான் தயாராக விட்டுருங்கன்னு சொல்லிட்டு இருபத்தி ரெண்டாயிரத்தி ஆறில் நீங்கள் பேசியாகணும், துவக்கிட்டாங்க. ரெண்டாவது ஆண்டு நீங்கள் பேசியாகணும் வற்புறுத்தி என்னடா வம்பா போச்சுன்னு சொல்லிட்டு அப்போ ஒரு அஞ்சாறு பாட்டு அப்படி இப்படி பொழுதுபோக்காம படித்து வச்சுருப்போம்ல, அந்த பாட்டுகள்லாம் சேர்த்து சும்மா தேமதுர தமிழ் வாசியம் தலைப்பு கொடுத்துங்க அப்படின்னு சொன்னேன். அவங்க ஒரு தலைப்பு கொடுத்துட்டாங்க. நான் பெரிய ஆளாக தலைப்பு கொடுத்து பேசுகிற பெரிய ஆள் இல்லை, ஏதோ தலைப்பு வேணால் சொல்லியாச்சு. முதல் தடவை பப்ளிக் நிற்கணும். போய் போய் நின்னோன்னா அப்புறம் என்ன பேசுனான்னா அப்புறம் பாட்டு உங்களுக்கு தெரியுமா, யாதும் ஊரே யாவரும் கேளீர் தீதும் நன்றும் பிறதரவாரா நோதலும் தனிதிலும் அவற்றோரன்னா சாதலும் பொதுவதன்றே வாழ்தல் இனிது என மகிழ்ந்தன்றும் இளமே முன்னிவன் என்னாது என்றாலும் இளமே மின்னொடு வானம் தன் துளித்தலை ஆறாது கல்பொருது இறங்கும் மல்லார் பெரியாற்று நீர் வழிப்படுவும் புனை போல ஆறுயிர் முறை வழிப்படுவோம் என்பது திறவோர் காட்சியின் தெளிந்தனமாகலின் மாட்சியின் பெரியோரை உயர்த்தலம் இளமே சிறியோரை இகழ்தல் அதனை இளமே. தெரியுமா? அதை பற்றி ஒரு வரியே சொல்லுவியா? முடியாது. இது மாதிரி பாட்டுகள்லாம் கொஞ்சம் வச்சுட்டு உண்டால் அம்மா இவ்வுலகம் இந்திரர் அமிர்தம் ஏவதாயினும் இனிது என தமியர் உண்டலும் இலரே முனிவரர் துஞ்சலும் இலர் பிறர் அஞ்சுவது அஞ்சு புகழ் எனும் உயிரும் கொடுக்குவர் பழியனும் உலகுடன் பெரினும் கொள்ளர் அயர்வரர் அன்னமாட்சி அனையராகி தமக்கென முயலானா உண்டால் பிறர்க்கென முயலர் உண்மையானே. இப்போ சங்கலைக்கு பாட்டு கொஞ்சம் ஒரு அஞ்சாறு பாரதியார் பாட்டு கம்பராமாயண பாட்டு வச்சு ஒப்பேற்றிட்டேன். க்ரௌடை பார்த்தா ஒரு ஆறாயிரம் ஏழாயிரம் பேர் எழுந்தே போகலைங்க. ஒன் ஹவர் ஃபார்ட்டி மினிட்ஸ் பேச எழுந்து போகல. நைட்டே தூக்கம் போகல. அப்புறம் நம்ம பேச்சாளர் ஆகிட்டோம்னாமா ஐயோ அப்படின்னு பயந்துட்டு நான். இதுக்கப்புறம்தான் ஒவ்வொரு டாப்பிக்காக வச்சு ஈரோடு புத்தக திருவிழாவில் இது இந்த ஆண்டு இப்போ நடக்கிறது இருபதாவது ஆண்டு. இதில் வந்து பதினாலு எட்டு பன் பன்னெண்டு ஆண்டு பதிமூணு ஆண்டு பேசின ஒரே ஆள் நான் தான். அது நடிகருக்காக கூப்பிடல, ஒவ்வொரு டாப்பிக்கும் ஒவ்வொரு மாதிரி. இந்த பேசுகிற டாபிக் அது அடுத்த ஆண்டு வராது, அந்த மாதிரி அதை பேச ஆரம்பித்தேன். அப்போ திடீர்னு ஒரு நாள் தோணுச்சு, இங்கே தான் இப்படி சூர்யானு புக்கு வந்து கல்கி தொடராக வந்து அதை வாங்கி சாலமன் பாப்பையா சென்னை புத்தக கண்காட்சியில் வெளியிட்டார். ஊருக்கு போனவர் சும்மா இருக்க மாட்டாமல், சார் வர மே மாதத்தில் கம்பன் கழகம் மதுரையில் நடக்குது, நீங்கள் கம்பனை பற்றி பேசணும். ஐயா சாமி என்னை விட்டுருங்க, தயவுசெய்து விட்டுருங்க, எனக்கு உண்மை சத்தியமாக சொல்கிறேன் விட்டுருங்கன்னு. இல்லை நீங்கள் பேசுகிறீங்கன்னு ஃபோனை வச்சுட்டாரு. திரும்ப போனோம்னா உங்கள் பையன் கூப்பிட்டோன்னு ஃபங்க்ஷன் நான் வந்தேன் மெட்ராஸுக்கு, அப்போ நீங்கள் எனக்கு மரியாதை பண்ணமுல, நடா வம்பா போச்சுன்னு. அப்புறம் அது ஆசா ஞான சம்பந்தம் போட்ட புஸ்தகம் இருக்குது, நான் வாங்கி அனுப்பிட்டு பத்து புஸ்தகம் இது மாதிரி சைஸ் பாருங்கள், பத்து புஸ்தகம் வாங்கி அனுப்பிட்டார். திறந்து பார்த்தேன், ஒரு புஸ்தகம் திறந்தேன். வெய்யோ நொழி தன்மேனியின் விரிசோதியின் மறைய பொய்யோ எனும் இடையானோடும் இளையானோடும் போனான் மையோ மரகதமோ மறிகடலோ மழைமுகிலோ ஐயோ இவன் வடிவென்பதோர் அழியா அழகுடையான். புரிஞ்சுதா உனக்கு? புரிஞ்சுதா ஐயா? உங்களுக்கு புரிஞ்சுதா? சொன்னா. அடுத்த புஸ்தகம் எடுத்து பார்த்தேன். மாலைவாய் நியமம் செய்தி மரபுழு ஏற்றி வைகள் வேலைவாய் அமுதன் நாளும் வீரனும் விரித்த நாணல் மாலைவாய் பாரின் பாயல் வைகினர் வரிவில் ஏந்தி காலைவாய் அளவும் தம்பி எமைப்பன் காத்து நின்றான். புரிஞ்சுதா? கொஞ்சமாக புரிஞ்சுதா? அடுத்தது இன்னொரு புஸ்தகத்தை எடுத்து பார்த்தேன். பூவிலோன் புதல்வன் மைந்தன் புதல்வி முப்புறங்கள் செற்ற சேவலோன் துணைவனான செங்கையோன் தங்கை திக்கன் மாயெல்லாம் தொலைத்து வெள்ளிமலை எடுத்து உலகம் மூன்றும் காவலோன் பின்னை காமவல்லியாம் கன்னி என்றான். ஃபோன் பண்ண சத்தியமாக புரியல, கையெழுத்து கூப்பிட்றேன், நான் என்னையா பாவம் பண்ணேன், என்னை விட்டுருங்க, இல்லை இல்லை புரியும் நீ வேணும். அப்புறம் வேறு வழி இல்லாமல் அசார்ட்டட் ஒரு ஒம்பது பாட்டை படிச்சுட்டு அங்கே போய் அப்படி இப்படி ஃப்யூஷன் மாதிரி நம்ம பண்ணுவோம்ல, ஃப்யூஷன் கேள்விப்பட்டிருக்கல, கொஞ்சம் இந்த மியூசிக் அந்த மியூசிக் பண்ணுற மாதிரி. முதல்ல என்ன பண்ணேன், சீதை அலங்காரம் இட்டு வர்றா அப்படின்னு. பொன்னின் ஒளி பூவின் வெறி சார்ந்து பொது சீதம் மின்னின் நிழல் அன்னவள்தன் மேனி ஒளி மான அன்னமும் அறம்பயிரும் ஆறு அழுதும் அமிழ்தும் நாண மன்னவை இந்த மணிமண்ணும் அடைந்தாள் அப்படின்னு கம்பராமாயண பாட்டு வருது. டக்குன்ற பக்கத்தில் அனங்கன் அங்கஜன் அன்பன் வசந்தன் மன் மதன் என்றும் வணங்கும் என் உயிர் மன்னவா கதம்பம் செண்பகம் தங்கும் கருங்கூந்தல் கவின் பொங்கும் கனிந்தோங்கும் கயற்கண்ணியே ஆடலும் பாடலும் அன்பின் ஊடலும் கூடலும் இன்பம் தேடலும் உன் செயல் அல்லவா நீ எல்லையெல்லாம் வாடிடும் வையகம் அல்லவா அழகு தமிழே பழகும் செய் அமுதநிலையை உனது செயலால் அந்தரங்க சிந்து பாடுவார் சந்ததம் காதல் மந்திரத்தை தினம் நாடுவார் மனம் கொஞ்சும் மலர் மஞ்சம் அடைந்துள்ளம் குடிந்தங்கம் கலந்தன்பின் நலம் காணுவோம் குணம் கொள்பின் அலங்கே உன் மனம் கொண்டு மனம் தந்தேன் இணைந்துண்டா சுகம் காணும். புரிஞ்சுதா? புரியல. இது வந்து கண்கட கண்காட்சி படத்தில் அந்த கேடி சந்தானமூர்த்தி எழுதுனது. இப்படி கொஞ்சம் சினிமா பாட்டு கொஞ்சம் கம்பராமாயணம் போட்டு ஒரு முப்பது நிமிஷம் ஒப்பேற்றிட்டேன். பக்கத்தில் ஒரு பெரிய வந்தார். எப்போ படித்தேன் கம்பராமாயணம்? ஒன்றரை மாதம் படிக்கும். பொய் சொல்லக்கூடாது, கம்பராமாயணம் அப்படியே சொல்ல முடியாதுன்னா. யோ பேராசிரியரே, சால்மா பாப்பியா நீங்களே புஸ்தகம் வாங்கி சொல்லி, ஆமாய்யா நான் தான். ரெண்டு மாதத்துக்குள்ளே கம்பரம் பாட்டு ஒரு மனம் பண்ண மாட்டானா? அப்புறம் இதை இதை வில்லங்கமாக இருக்குது அப்படின்ட்டு ஒம்பது பாட்டு படித்தவன் ஒரு ஐம்பது படிச்சுக்கலாம்னு ஐம்பது பாட்டு படித்தேன். ஐம்பது பாட்டு படிச்சுட்டு சுதாகன் இறந்து போயிட்டார். பத்திரிக்கையாளர் ஒரு ஜீனியஸ் சுதாகன் இறந்து போயிட்டார் கொரோனா பீரியடில். அவர் Public Relations Council of India கேள்விப்பட்டீங்கன்னா பிரஸ்காரங்க யாராவது? Public Relations Council of India ஒரு அமைப்பு, அது தென்னாட்டு அமைப்புக்கு இவர் தான் தலைவராக செக்ரட்டரியாக. அதில் நீங்கள் வந்து பேசணும் சார். இது இந்த ஹால் பாருங்கள் எவ்வளோ பேர் இருக்குங்க. வந்து மொத்தம் ஒரு பத்து பேர், இந்த பத்து பேர், மொத்தமாக முப்பது பேர் உட்காந்துருக்காங்க. இதை நீங்கள் பேச முடியும். நான் பத்தாயிரம் பேர் இதே மாதிரி கூட்டத்தில் பேசுகிறேன் அப்படிங்களா? இவர் மெயில் பத்திரிக்கை, இவர் பத்தாயிரம் பேர், அது அவர் ஹிந்துவில் எடிட்டர், அவர் ஐயாயிரம் பேர், அவர் வந்து மெயில் மேகசின், அவர் ஒரு பத்தாயிரம் பேர். இப்போ போட்டேன் இந்த இந்த பத்தாயிரம் பேருக்கு ஒரு லட்சம் பேர் கணக்கு வருது. பொத்திட்டு பேசுங்கட்டான். நான் வம்பா போச்சுன்னு கம்பனும் பாதி நிமிஷமாக தலைப்பு கொடுத்துட்டு பேச ஆரம்பித்து ஒரு ஐம்பது பாட்டு சொல்லும்போதே நாற்பது நிமிஷம் ஆகி போச்சு. அப்புறம் பாரதி போய் இன்னொரு நாளைக்கு பேச கொடுக்கப்பட்ட நேரம் முடிஞ்சு சொல்லிட்டு வணக்கம்னோடனே ஒரு பெரியவர், ஒரு எழுபத்தஞ்சி எண்பது வயசுக்கு மாதிரி நல்ல சொ சொட்டத்தில் வெள்ள முடி, இப்போது தான் தண்டகாணி செய்ய நான் வருகிறேன், பரதன் வந்து பாதுகை வாங்கி தலையில் வச்சுட்டு போயிட்டுருக்கிறான், காட்டு விட்டு போட்டு அழுகிறாருங்க. என்ன சார் எவ்வளோ இமோஷனல் என்ன ஒரு பாட்டு மூவாயிரம் ஆண்டு ஆயிரம் ஆண்டுக்கு முன்னாடி கம்பன் பாண்டு பாட்டுக்கு ஒருத்தன் இப்படி எமோஷனல் ஆவானான்ட்டு நான் பயந்துட்டேன். மறுநாள் மத்தியானம் என்ன மாதிரி லஞ்சில் உட்காந்து சாப்பிட்டு இருந்தோம், ஒரு ஃபோன் வந்தது. ஃபோன் பண்ணால் இவன் ஃபோனை கையில் கொடுத்தாரு. வாங்கி பார்த்தா மாலை வாய் நியமம் செய்து மரபுடு ஏற்றி வைகள் வேலை வாய் தமது நாள் வீரன் விரித்த நாணல் மாலை வாய் பாலின் பாயல் வைகினர். இந்த சவுண்ட் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கேன்னு நல்ல ஊற்று பார்த்தா ஏன் வாய்ஸு யோ எங்கேருந்து அப்படின்னாங்க. வேன்கூவர்னா. எங்கே இருக்குது வேன்கூவர்? கனடாவில் இருக்குது வேன்கூவர், அமெரிக்காவில் வாலு. வேன்கூவரில் மத்தியானம் லஞ்ச் ஹவரில் உங்கள் மாதிரி பசங்கள்லாம் முந்தின நாள் ஓட்டை கிராண்டிக் டேப் ரெக்கார்டில் பண்ணி அதை அப்படியே அப்லோட் பண்ணி அவன் டவுன்லோடு பண்ணி ஆஃபீஸில் லஞ்ச் ஹவரில் போட்டுருக்காங்க, ஸ்பீக்கரில் போயிட்டுருக்காங்க. அடங்கொப்பா கம்பன் இவ்வளோ பெரிய ஆளாப்பா அப்படின்ட்டு அப்புறம் தான் நூறு ஓட்டை படித்து ரெண்டாயிரத்தி ஒம்பதில் பண்ணேன். புரியுங்களா? எதுவுமே திட்டமிட்டு நடந்ததில்லை. மிக சாதாரணமான பின்னணி, கற்பனை பண்ண முடியாத பின்னணி. பள்ளிக்கூடம் கிடையாது, டாய்லெட் கிடையாது, குடிதண்ணி வசதி கிடையாது, மின்சாரம் இல்லாத ஊரில் பதினோரு பேர் படிக்க ஆரம்பித்து எல்லா ட்ராப் அவுட் நான் ஒருத்தன் தான் முறையாக எஸ்எல்சி பாஸ் பண்ணாள். அங்கேருந்து புறப்பட்டு வந்தவன் இந்தியா பூரா போய் ஓவியம் அடைஞ்சாங்கிறதும் ஷாக்கான விஷயம். இப்போ மணியம் செல்வன்லாம் எனக்கு அடுத்த தலைமுறை அவங்க அவங்களாம் இன்னும் ஓவியம் வரைஞ்சி வாழ்ந்துட்டுருக்கிறாரு. ரொம்ப தெனாவிட்டு இருக்கணும். அதாவது தமிழ்நாட்டு ஓவியம் வரைஞ்சி அதை சாப்பிட முடியும்னு வாழ்ந்துருக்க இவன் சல்யூட் அடிக்கிறேன் நான். இன்றைக்கி விழாங்கிற பலவர் அப்போ மாயா தொண்ணூற்றி ஏழு வயசாகுது. ஓவியத்தை நம்பி ஒருத்தன் இன்னும் வாழ்ந்துட்டுருக்காம்பா. இதை பயந்து நான் ஓடியாந்து நடிகன் ஆகிட்டேன் நான்.
புரியுதுங்களா? அந்த மாதிரி எங்கேயோ ஊரில் பிறந்து அதுக்கப்புறம் நடிகன் ஆகி அதுக்கு போர் அடித்து போய் பேச்சாளர் நாய் வந்திருக்குன்னா மேலே ஒரு பவர். உங்களுக்கெல்லாம் பாதி பேர் பகுத்தறிவாளாக இருப்பாங்க. பட் அப்படி இந்த உலகத்தை படைச்ச ஒரு பவர், அது நீ சாமி பேரில் வைக்க வேண்டாம். அந்த சக்தி வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணிக்குன்னு நினச்சிக்கலாம்.
அதாவது சார், ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருக்கீங்க, ரொம்ப எந்துவாக இருக்கீங்க எப்போவுமே. When I have seen you, எல்லா டைமும் இப்படி இருக்கீங்க. நீங்கள் அதே மாதிரி ரொம்ப ஹெல்த் கான்ஷியஸோடு இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறதா நாங்கள் கேள்விப்பட்டோம். ஒரு காஃபி குடிக்கணும்னா கூட ரொம்ப you will just அதான் ஆ அது மாதிரி ரொம்ப கான்ஷியஸாக ஹெல்த்தில் இருக்கீங்கன்னு சொன்னாங்க.
coffee குடிக்க மாட்டேன், அது
அந்த மாதிரி இப்போ என்ன ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கீங்க? ஏதாவது எக்ஸசைஸ்லாம் கொஞ்சம் எடுத்துக்கிறீங்களா?
அறிவுரை மாதிரி ஒரு அருவருப்பான விஷயம் உலகத்தில் எதுவுமே கிடையாது. எவனுமே கேட்க மாட்டான், உன்னையும் சேர்த்து சொல்கிறேன். பொழுதுபோக்குன்னு கேட்டு போவீங்களே தவிர கண்டிப்பாக பண்ண மாட்டேங்க. நான் காலையில் நாலரை மணிக்கு எழுந்திருக்கேன், எழுந்திருப்பியா? பரவாயில்ல, அது அதே பெரிய விஷயம், புரிஞ்சுறியா? எம்டி சமக்கல் வீட்டை விட்டு போகக்கூடாது. இது மாதிரி எத்தனை நாள் எம்டி சமக்கலை போய் திங்க் பண்ணி பாரு. எம்டி சமக்கலை வீட்டை விட்டு போகக்கூடாது, புரியுது உனக்கு? காலை எழுந்துல பவனை க்ளீன் பண்ணுறதுக்கு எழுந்த உடனே முதல்ல பல் விளக்கிட்டு இப்போ இந்த டவல் டம்ளர் ஃபுல்லாக தண்ணி குடிக்கணும். உங்களுக்கு சின்ன வயசு போனீங்கன்னா ஜாகிங் போகிற டைம் இல்லைன்னா வீட்டிலே மாடியில் ஜாக் பண்ணலாம். சுத்தமான ஆக்சிஜனுங்கிறது காலையில் ஆறு மணி ஆறரைக்கு தான் அந்த ஓசோன் சுத்தமான காற்று இருக்குது. அது ஒரு அரை மணி நேரம் வாங்கினீங்கன்னா ஹோல் டேக்கு வேண்டிய ஆக்சிஜன் கிடைக்குது. அந்த வாக்கிங் தயவு செஞ்சு பண்ணுங்கள். நான் என்ன பண்ண கேட்க, இன்றைக்கி காலையில் கூட சாப்பிட்டேன். இவ்வளோ பழைய சாதம், ரெண்டு டம்ளர் மோர், அதை போட்டு தண்ணியுமே அடிச்சுட்டு ரெண்டு டம்ளர் அந்த சாதம் மிக்ஸ் பண்ண மோர், நாலு சின்ன வெங்காயம், இது மார்னிங் ரெண்டு டம்ளர் சாப்பிட்டு பப்பாளி பழம் ஒரு நாலு பீஸு, கொய்யாவில் ஒரு நாலு பீஸு, ஆப்பிள் ஒரு நாலு பீஸு, இதுதான் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட். இது வசதியானவங்க பண்ணுறதுன்னா பழைய சோதனை எடுத்துக்கிங்க, அவ்வளோ தானே. மத்தியானம் சாப்பாடு இது பாருங்கள், இவ்வளோ சாதம், அதுக்கு சைடில் வந்து இன்றைக்கி வரும்போது கொள்ளு பருப்பு, கொள்ளுன்னா குதிரை சாப்பிட்றதுக்கு அந்த கொள்ளு பருப்பு செஞ்சு அதை அந்த சால்ட் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு தண்ணி குடிச்சிட்டு மோர் டம்ளர் சாப்பிட்டு வந்துட்டேன். நைட்டு போனால் ஒரு இட்லி தோசை என்னோடய ஏஜுக்கு. நீங்கள் என்ன பார்த்து பண்ணிங்க. எம்டி சமக்கல் போகாதீங்க. நைட்டு எந்த காரணத்தை மட்டும் உங்கள் எல்லாருக்குமே சொல்கிறேன், பத்து மணிலேருந்து காலைல அஞ்சு மணி வரைக்கும், புரியுதா? அந்த நேரத்தில் உடம்பு வந்து ஆட்டோ ரிப்பேர் பண்ணிக்குது. உங்களுக்கு சளி இருந்தாலோ ஜுரம் இருந்தாலோ தூ நல்லா அசந்து தூங்கும்போது உடம்பு ரிப்பேர் பண்ணிக்குது. நீங்கள் இல்லைங்க வேலை முடியலன்னு சொல்லிட்டு தினமணி வைத்தியம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மணிக்கு தான் படுக்கிறாரு. நான் பல தடவை கையெழுத்து கும்பிட்டு கேட்டுருக்கேன், தயவு செஞ்சு பண்ணாதீங்க பண்ணாதீங்கன்னு. தினமணி பத்திரிக்கை இருக்கும், நம்ம போயிடுவோம், புரியுது உங்களுக்கு? உங்கள் ஹெல்த்து முக்கியம். அதனால் நீங்கள் இந்த பத்துலேருந்து அந்த அஞ்சு அஞ்சு தூங்குற பழக்கத்தை கரெக்டாக அதை வச்சுக்கோங்க. எம்டி சம்மில் படுக்காதீங்க. டயத்துக்கு சாப்பிட்றது முக்கியமான விஷயம். ஒரு நாளைக்கு காலையில் ஏழு மணிக்கு சாப்பிடுவீங்க, ஒரு நாளைக்கு பத்து மணிக்கு சாப்பிடுவீங்க, ஒரு நாளைக்கு லஞ்சு ஒரு மணிக்கு சாப்பிடுவீங்க, ஒரு நாளைக்கு நாலு மணிக்கு சாப்பிடுவீங்க. தோசைக்கல் எப்போது நீங்கள் தோசை ஊற்றினா வரும் சொல்லுங்கள்? தோசைக்கல் சூடாகும் போது ஊற்றினா தான் தோசை வரும். அந்த ஆறி போய் தோசைக்கல் ஊற்றினா என்ன ஆகும்? தோசை வராது இல்லையா? அதுதான் பசி எடுக்கும்போது சாப்பிடணும், பசி போனதுக்கப்புறம் சாப்பிட்ற பிரயோஜனம். இதை மட்டும் பண்ணுங்க போதும்.
Very pretty sir. கடைசியாக ஒரே ஒரு கேள்வியோட முடிச்சிடுறேன். அதாவது இல்லை, கிடையாது. ஸோ ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான ஆக்டர்ஸாக வந்து உங்களோட ரெண்டு மகன்களுமே இருக்காங்க. ஆக்டர் சூர்யா அவர்களாக இருக்கட்டும், இல்லை ஆக்டர் கார்த்தி அவர்களாக இருக்கட்டும். இப்போ சார், நிறைய பேர் வந்து இது காமனாக கேட்டிருக்கக்கூடிய ஒரு கேள்வியாக கூட இருக்கலாம். நிறைய ஆக்டர்ஸ் இந்த பாலிடிக்ஸ்குள்ளே வராங்க, நிறைய பேர் வரேன்னு சொல்லிட்டு வராமையும் இருக்கிறாங்க. மேபி சப்போஸ் நம்மளோட சூர்யா சார் ஆகட்டும் இல்லை கார்த்தி சார் வந்து ஒருவேளை பாலிடிக்ஸ்குள்ளே என்டர் ஆனால் நீங்கள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சஜஷன் இல்லை ஒரு சின்ன அறிவுரை அப்படின்னா அது என்னவா இருக்கும்? என்டர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதா?
இந்த வினாடி வரைக்கும் அந்த மாதிரி ரெண்டு பேருக்கும் அபிப்பிராயம் கிடையாது. புரியுதா? அவர் வந்து அரசியல் நுழையாமையே இப்போ அகரம் ஃபவுண்டேஷன் பண்ண மாதிரி பப்ளிக் சர்வீஸ் பண்ண முடியும்னு நினைக்கிறாங்க. காலம் வந்து யாரை என்ன பண்ணணும்னு நமக்கு தெரியாது. அப்படி காலம் வந்து அந்த காலமே அவருக்கு அட்வைஸ் பண்ணிட்டு நான் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நன்றி.
Thank you sir, valuable time கொடுத்ததுக்கு thank you so much.